அன்பார்ந்த பக்த கோடி பெருமக்களே, இன்றைய கிருஷ்ணஜெயந்தி விழாவினை VetriYougam சேனல் சேனலிலே நேரலை ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து பக்த கோடிகளும் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொடுக்குமாறும் நமது எம்ஜிஆர் நகர் பெரியார் வீதியிலே ஒன்பதாவது ஆண்டு கிருஷ்ணஜெயந்தி விழா மிக சீரும் சிறப்புடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வை VetriYougam சேனல் நேரலை ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. அனைத்து வர முடியாத பக்தர்கள் இந்த VetriYougam சேனலிலே கண்டு களிக்கலாம். இப்பொழுது மங்கள இசையுடன் நிகழ்ச்சி ஆரம்பமாகிறது.